என் இனிய உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நோர்வேல மிக பிரம்மாண்டமாக வந்து ம், தைப்பொங்கல் விழா, அதாவது தமிழர் திருநாள் விழா நடக்குது. எங்கேன்னு சொன்னால் சொங்ஸ்வானில் ஈதர்ஸ் ஹை ஸ்கூலில். உங்களுக்கு நான் ஏற்கனவே போட்ட அஹ், Vaseeharan தமிழ் வலையொலியில் நிறைய இதழ் பார்த்துருப்பீங்க. இப்போ நோர்வேல நான் வந்து அங்கே போ ப- என்ன சொல்கிறேன், அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன். இப்போ நேரம் வந்து இங்கே பத்து ஐம்பத்தஞ்சு. இன்றைக்கு பதினேழாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அஹ், எத்தனையோ வருடங்களாக வந்து இந்த பொங்கல் விழா தொடர்ச்சியாக வந்து நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்து தான் முதல் தரம் அஹ், அந்த பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மிகப்பெரிய அளவில் இன்னியம் தமிழுடைய பாரம்பரிய கலை கூத்துகள் நாடகம் அதில் எல்லாம் இணைத்து அந்த விழா சிறப்பாக நடைபெற இருந்தது. ஆனால் தாயகத்தில் ஏற்பட்ட உச்சக்கட்ட அந்த போர் சூழலால் வந்து செய்ய முடியலை. ஸோ நாங்கள் இப்போ சொங்ஸ்வான் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் நேரலையில் வந்து பல விஷயங்களை வந்து இன்றைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, நிறைய நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. நிறைய பிள்ளைகள் வந்து அஹ், நான் நினைக்கிறேன் அஹ், முதலாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற அன்னை போதி தமிழ் கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகள் எல்லாமே பல நிகழ்ச்சிகளை செய்ய இருக்கிறோம். அஹ், பல சுவையான உணவுகள் வழங்கப்பட இருக்கு. பல விளையாட்டுகள், பிள்ளைகளுக்கான விளையாட்டுகள் பல விளையா- வழங்கப்பட இருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இன்றைக்கு நான் உங்களுக்கு காணொலியில முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் பதிவு செய்து இன்றைக்கு உங்களுக்கு பதிவேற்றம் செய்வேன். Vaseeharan தமிழை ஃபாலோ பண்ணுங்க. Vaseeharan ஃபேஸ்புக்கில் போய் பாருங்க. அதோட வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் Vaseeharan கிரியேஷன், அதையும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. என் இனிய உறவு தமிழ் உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாயும் சந்தோஷமாயும் இருக்கிறேன். அது சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நோர்வேயில் இன்றைக்கு பல இடங்களில் தமிழர் திருநாள் விழா மிக சிறப்பாக வந்து நடைபெற்றிருக்கு. அது முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு மிக பிரம்மாண்டமாக நடந்தான்னு சொன்னால், உண்மையாக பிரம்மாண்டமான வார்த்தை வந்து இப்போ நோர்வேயில் பதினாறாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஈழத்தமிழ் மக்கள், மற்ற தமிழகத்திலேருந்து உங்கள் தாய் தமிழர் உறவுகளும் வந்து ஒரு நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு அப்படி ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. ஒரு இருபத்தோராயிரம் வந்து வைக்கலாம். ஏன்டா இப்போ கடைசியாக வந்த ஸ்டாட்டிக்ஸ் பீரோ அவங்களுடைய கணக்கின்படி தான் நான் அதை சொல்கிறேன். பதினாறாயிரத்து ஐநூறு பேருக்கிட்ட நான் ஈழத்தமிழர்களும் இப்போ வந்தாக்களுக்கு இப்போ என்ன வேலைவாய்ப்பு அந்த அடிப்படையில் வந்தபடியாக சரியான பதிவுகள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்ச வகையில் இப்படியும் ஒரு இருபத்தோராயிரத்தி ஐநூறு பேர் ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் இருப்பார்கள். ஸோ விடயத்துக்குள்ள நான் போகும் முதல் இன்றைக்கு தமிழ் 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 எங்கே பார்த்தாலும் தமிழ், இப்போ முகத்தை பார்த்தாலும் தமிழ், அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அந்த வகையில் இன்றைக்கு திருக்குறளோட வந்து ஆரம்பிப்போம். வந்து திருக்குறளோட அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்கே உலகு அப்படின்னா திருக்குறள் என்ன சொல்லுது அர்த்தம்னு சொன்னால், எழுத்துக்களுக்கெல்லாம் அந்த முதன்மையானது ஆ. அதே மாதிரி உலகத்துக்கு முதன்மையானவன் அந்த பகலவன். இப்போ கவுடல் சொல்லலாம், எங்களுக்கு எனக்கு முதன்மையானவன் பகலவன் சூரியன். அந்த உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த குறளோட இன்றைக்கு என்னென்ன விடயங்களை நான் பார்க்க போகிறேன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு நான் சொன்னது போலவே நான் கடும் முயற்சி எடுக்கிறேன் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த வருஷம் ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ உங்களுக்கு தரத்துக்கு எனக்கு அவ்வளோத்துக்கு நிறைய வீடியோக்களும் காணொலிகளும் என்கிட்ட இருக்குது. நோர்வேல ஒரு தனித்துவமான வலையொலியாக ஒவ்வொரு நாளும் செய்திகளை தாங்கி வரதா Vaseeharan தமிழ் இருக்கும். Vaseeharan தமிழ் நான் வச்சேன்னா எனக்கு தமிழ் என்னுடைய அடையாளம். அந்த வகையில் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொன்னேன், நான் இன்றைக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னா எவ்வளோமே நான் சரியான அமைதியாக கதைப்பேன்டா, வேலை முடிஞ்சு தண்டி பின்னரத்தில் வந்து இந்த வீடியோ செய்கிறபடியாக. ஆனால் இன்றைக்கு சரியான டயர்ட், அதாவது கிட்டத்தட்ட காலமே எட்டு மணிக்கு ஒழும்பி நாங்கள் இங்கேருந்து சாங்ஸ் ஒன் இடம் நோர்வேல நான் வெளியில் இருக்கிற ஏர்போர்ட்டுக்கிட்ட இருக்கிறேன் வந்து அங்கேருந்து போகிறதுல நாற்பது நிமிஷம் நேரம் மகிழுந்தில் ஓடி போய் அங்கே கிட்டத்தட்ட பதினொன்றரை பதினொன்று இருபத்தஞ்சுக்கு நான் போயிட்டேன். அப்போ பொங்கல் விழா எல்லாம் கிட்டத்தட்ட வெளியில் பொங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். யா நீங்கள் நினைக்கலாம் எங்கேருந்து நான் சொல்கிறது, அதாவது அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடமும் தமிழர் வள ஆலோசனை மையமும் இணைந்து நடாத்திய மிக பிரம்மாண்டமான, உண்மையாக மிக பிரம்மாண்டமான ஒரு பொங்கல் விழான்னு தான் சொல்ல வேணும். பல புதிய விஷயங்கள் அது அந்த இந்த பொங்கல் விழா வந்து நான் உங்களுக்கு அந்த நிகழ்ச்சியில் வந்து உலகம், அதாவது நோர்வேல இருக்கிற முதல் பதினாறாயிரத்து ஐநூறு பேர், மற்றது உலகமெங்கும் என்னுடைய வலையொலியில் நான் நேற்று தான் அதை வந்து சரி பார்த்து கொண்டேன். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கினேன் வலையொலி. நான் தொடர்ச்சியாக வீடியோ போட்டிருந்தேன். அன்றைக்கு மில்லியன் கணக்கில் எனக்கு சப்ஸ்கிரைபர் நல்ல வியூஸும் வந்திருக்கும். ஆனால் யாருக்கு தெரியும் வலையொலி தான் எதிர்காலம் அப்படி வரும்னு சொல்லி. ஸோ இப்போவாது காலந்தாழ்த்திய ஞானம் என்றாலும் நான் ஏற்றுக்கொண்டு தொடர்ச்சியாக நோர்வேல நடக்கிற விஷயங்களை வந்து இறை அருளால் பல விடயங்களை பலதரப்பட்ட நிகழ்வுகளை வந்து நான் பதிவு செய்யப்படுறேன். அதனுடைய உங்களை சுற்றி தமிழ் சூழலில் என்ன விஷயம் நடந்தாலும் இல்லை நோர்வேஜ சூழலில் நீங்கள் நடந்தாலுமே எனக்கு அறிய தாருங்கள். அங்கே வந்து நான் அதை பதிவு செய்து ஒரு செய்தியாக Vaseeharan தமிழில் உங்களுக்காக வழங்கியிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு பொங்கல் விழாவில் சிறப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சி, போதும் போதுமடா சாமி என்ற அளவுக்கு நிறைய நிகழ்ச்சி. அன்றைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு ஒரு ஒரு நாளில் போட்டு கிட்டத்தட்ட எட்டு மத்தியாவது கிட்ட செய்கிறோம்னா உண்மையாக ஒரு பெரிய உழைப்பு, கடும் உழைப்பு. ஒவ்வொரு வளாகம் கிட்டத்தட்ட பத்தொன்பது வளாகங்கள், அதில் இருந்து வெளி இப்போ ஒஸ்லோ மொஸ்லோ சுற்றி இருக்கிற வளாகம், அதை விட வெளியில இருந்து கிறிஸ்டியான்சன், ஸ்தாவங்கர், பேர்கன் அப்படி இப்படின்னு பல இடங்கள் எல்லாம் வந்து அன்னை பூதி தமிழ் கலை கூடம் வந்து கிளை பரப்பி இருக்கு. இப்போ அன் இப்போ நான் இன்றைக்கு முதல் காணொலியாக உங்களுக்கு தரப்போகிறது வந்து விசேஷமாக எனக்கு அந்த ஆக்கத்திறன் படைச்சான்னா உங்களுக்கு பிடிக்கும். என்னுடைய முதல் லோகோவில் பார்த்துருப்பீங்க வந்து Vaseeharan கிரியேஷன்டா ஆக்கத்திறன் படைத்தல், அந்த படைக்கிறது புதுசாக படைக்கிறேன்டா எனக்கு அந்த பக்கம் நான் திரும்பியே பார்ப்பேன், நின்று எட்டு பார்ப்பேன், எனக்கு விருப்பம் வந்து. அந்த வகையில் அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு படைப்பை வந்து படைச்சிருக்கு. அதில் நான் என்னை அறியாமலே என்ன சொல்கிற ஆனந்த கண்ணீர் வரும் அளவுக்கு எனக்கு ஒரு நிகழ்ச்சியான சம்பவம் என்னென்னா, அந்த அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் உருவானது என்ற வரலாறு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எலிங்ஸ்ரோசன் என்ற இடத்துல வந்து அது தான் அந்த அதுக்கான ஒரு விதை போடப்பட்டது. அங்கு கூடிய பெற்றோர்களால் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவும் அங்கே இருந்தவர் அந்த நேரத்தில். அப்போ அங்கே கூடின பெற்றோர்களை நான் ஒரு இளைஞனாக எனக்கு நான் நினைக்கிறேன் தொண்ணூறாம் ஆண்டு நூறை வந்து நான் பத்தொன்பது வயசு இருக்கும். அப்போ எனக்கு தமிழ் மீது அப்போவே சரியான ஆர்வம். அந்த வகையில் நானும் அங்கே இருந்தேன். நான் அப்போ நான் இங்கே அன்னை பூபதியில் நான் கற்றுக்கொள்ளட்டாலும் சுயமாக தான் நான் தமிழ் படித்தது வந்து நான் ஹார்ட்லி கல்லூரியில் படிச்சுட்டு வந்து இங்கே சுயமாக தான் தமிழ் படித்து தமிழோட பல ஈடுபாடு கிட்டத்தட்ட நூ தொண்ணூற்றி மூணாம் ஆண்டுலேருந்து கவிதையை படைப்புன்னு உங்களுக்கு தெரியும், என்னுடைய படைப்புகள் பார்த்துருப்பீங்க. அப்படி அன்னை பூபதியினுடைய வரலாற்றை ஒரு பாடலில் மிக அழகாக அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயோ அடக்கி அதை சிறப்பாக வந்து உண்மையாக அதான் இன்றைக்கு மேடையில் வந்து இந்த எண்மின் காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து படைச்சிருந்தீனம் படையல்னு தான் சொல்லணும். தமிழர் திருநாளில் அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடத்தால் தமிழர் ஆலோசனை மையம் இணைந்து வழங்கிய அந்த விழாவில் வந்து உண்மையாக நான் போனதுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியை தந்தாண்டா அந்த அப்படியான படைப்புகள். ஏன்னா பாடல்கள் உருவாக்கப்படணும், நிறைய பாடல்கள் பிள்ளைகளுடைய திறமையில வந்து ஆக்கத்திறனை படைக்கப்படணும். படைச்சதையே வச்சு திருப்பி திருப்பி ஒரே அச்சில் பான் போடுற மாதிரி போடக்கூடாது. ஸோ அந்த வகையில் நான் ஏன் இவ்வளவு நிறைய விஷயம் கதைக்கிறேன்னு சொன்னால், உண்மையாக அந்த பாட்டை நீங்கள் கேளுங்க. கேட்டிங்கன்னு சொன்னால் ஒரு புலம்பெயர்ந்த தேசத்தில் ஒரு வேற்றுமொழி சூழலில் நோர்வேஜ மொழி கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாயே ஒரு கிழமை ஃபுல்லாயே பிள்ளைகள் வந்து நோர்வேஜ மொழியில் ஒரே ஒரு சனிக்கிழமை ஒரு வாரத்தில் ஒரு சனிக்கிழமை ஒரு கிழமையில ஒரு சனி, அதாவது ஒரு மாதத்தில் நாலு சனிக்கிழமை மட்டும் தமிழை மூணு மணித்தியாலம் மூணு பன்னெண்டு அல்லது பதினஞ்சு மணித்தியாலங்கள் படிப்பினோம். அதை வச்சுக்கொண்டு எங்களோட பிள்ளைகளை மொழியை நாங்கள் ஊட்டுறதுக்காக ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு பெரியவர்களும் ஒவ்வொரு இங்கே கடுமையாக உழைச்ச அனைவருக்குமே இந்த நேரத்தில் நான் வந்து இந்த பாடல் தந்த அன்னை த தமிழ் கலைக்கூடத்துக்கும் மிக மிக நன்றியையும் இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு பாடலை எனக்கு பொழுது ஒன்று ஆசை, நான் எழுதியிருக்கிறேன் ஏற்கனவே அனுபூதிக்கு பத்தாம் ஆண்டு நினைவில் என்னோட இருக்குது. ஒரு நேரத்தில் நான் அந்த பாடலையும் கொண்டு வரேன். ஆனால் இந்த பாடம் மிக சிறப்பாக இருக்குது. இசையிலிருந்து பாடின குரல்ல இருந்து எழுதப்பட்ட வரிகள் எல்லாமே மிக சிறப்பாக இருந்தது. அப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நான் கதைக்கிற இந்த விஷயமே இந்த பாடலோடைய நான் ஒரு ஒரு துளி கொஞ்சம் கொஞ்சமாக பகுதியை தான் தரலாம். ஏன்னா நான் ஒரேடியை நீங்கள் தந்தால் உங்களுக்கு சலிச்சிடும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஒரு வீடியோ தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு இந்த இன்றைக்கு நடந்த விழாவில் யோசிச்சு பாருங்கள். எட்டு மணி நேரத்துக்கு மேலே நின்னாங்கன்னா இவ்வளோ நேரம் நான் பதிவு செய்திருப்பேன்னு சொல்லி எத்தனை மக்களோட பேசியிருப்பேன்னு யோசிச்சு பாருங்கள். எத்தனை பிள்ளைகள், நிறைய பிள்ளைகளோட பேசணும்னு தான் பிள்ளைகள் எல்லாமே விளையாட்டில் முப்பத்தி மூன்று விதமான ஒவ்வொரு விளையாட்டுகள் எல்லாம் இருந்தது. பலதரப்பட்ட நிகழ்வுகள். நான் சொன்னேன் முப்பது கிட்டத்தட்ட நாற்பது நாற்பதுக்கும் அதிகமான நிகழ்ச்சி அந்த நிரலை பார்த்தீங்கன்னா மூன்று பக்கம் அப்படி இருந்தது. இப்போ அன்னை பூபதியினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு லெந்திரூட் என்ற இடத்துல ஆரம்பித்த பாடசாலையின் இன்றைக்கு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இவ்வளவு பெரிய வளர்ச்சி கண்டிருக்கு. ஆலமரத்திலிருந்து சில கிளைகள் ஒடிந்து போனாலும் அந்த ஆலமரம் உறுதியாக வேரோடு நிற்கிது. அந்த கிளைகள் உடைந்து போன கிளைகள் மீண்டும் காற்றலை காற்றின் வழியாக அந்த ஆலமரத்து கிளைகளிலே வந்து அமரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. பத்தொன்பது வளாகம் நோர்வே தமிழர்கள் உலக தமிழர்கள் பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய மாதிரி நோர்வே நாட்டில் தான் சொந்த பள்ளிக்கூடம், சொந்தமாக ஒரு கட்டிடம் இருக்குது. அது இன்னும் இன்னும் வளர்ச்சி பாதையில் புதிய புதிய படைப்புகளோடு உருவாகும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனபடியாக நீங்கள் இந்த பாட்டை பாருங்கள். தொடர்ந்து நான் சில நிகழ்ச்சிகளுடைய துளிகளை கூட இன்றைக்கு இந்த காணொலியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பாடல் அனுபூதி வரலாற்று பாடலும் இன்றைக்கு நடந்த நிகழ்ச்சிகளில் சில துளிகளுமாக தொகுத்து தருகின்றேன். நன்றி.
தமிழோடு பண்பாடு, வரலாறு, கலை கற்பிக்கும் திருப்பணியில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு தமிழ் பண்பாட்டின் அடையாளமாக இன்று உயர்ந்து நிற்கும் நோர்வே அன்னை பூபதி தமிழ்க் கலைக்கூடம் தோன்றிய வரலாற்றையும் அதன் வளர்ச்சிப் பாதையையும் பாடலினூடாக எடுத்துரைக்கப்படுகிறது. அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் உருவான நாள் முதல் இன்று வரை அன்னையுடன் தோள் கொடுத்து பயணித்து அக்கலைக்கூடத்தின் பண்பாட்டு பயணத்தை சொற்களில் வடித்தவர் திரு மிகு ராசரத்தினம் வேலுப்பிள்ளை அவர்கள். இப்பாடலுக்கான இசை அன்னை. தமிழ் மொழியின் மனமும் பாரம்பரிய கலையின் உயிர்ப்பும் ஒன்றிணைந்து உருவாகும் இந்த பாடலுக்கு நடன வடிவில் உயிரூட்டுபவர்கள் அன்னை பூபதி தமிழ்க் கலைக்கூடத்தின் மாணவ மாணவிகள். இப்பாடலுக்கான நடன நிகழ்வின் நெறியாள்கை எமது கலைக்கூடத்தின் நடன ஆசிரியை வித்யாபூஷன் திருமிகு பாமினி பார்வதிதாசன் அவர்கள்.
தொன்னூற்றோராம் ஆண்டில் எலிங்ஸ்ட்ரூட் திருச்சபையில் தமிழ் கற்பிக்க வேண்டும் என பெற்றோர் விருப்பமிட்ட தருணமே அன்னை பூபதி தமிழ்கலை கூடத்தின் பிறப்பொலி. தொன்னூற்று இரண்டாம் ஆண்டின் மாசி மாதத்தில் லிந்த்ரூட் பள்ளியில் முதல் வகுப்பு எழுந்தது. தமிழை வளர்க்கும் அன்னை பூபதி எனும் பெருந்தாய் உருவானாய்.
அன்னை பூபதி தமிழ்கலை கூடம் இன்று நோர்வே நாட்டில் பெருவிருட்சம். தேசிய தலைவன் காட்டிய வழியில் தமிழ் வளர்க்க உருவான கூடம்.
தொன்னூற்றோராம் ஆண்டில் சுதந்திர தாகம் நிகழ்வின் பின்னே எல்லிங்ஸ்ரூட் திருச்சபையில் பெற்றோர் கூட்டம் இயற்றிய நாளே.
தமிழ் பள்ளி வேண்டும் என்ற கோரிக்கை ஒன்றாய் ஒலித்த நேரமே. தொன்னூற்று இரண்டாம் ஆண்டினிலே மாசி மாதம் லிண்டரூட் பள்ளி பூபதித்தாய் எழுந்த தளமே. தமிழை வளர்க்க அன்னை பூபதி ஒளி விழித்த தாய் பள்ளியே.
அறிஞர் குழாம் இரவு பகலாக செயற்பட்ட சேவையின் ஓட்டமே.
தலைமை திறத்தால் உருவான நிர்வாகம் பல வளாகம் கிளையாய் மலர்ந்ததே. பண்பாட்டு பெருமை பறைசாற்றும் தாய்மொழி புகழ் ஏறும் மேடையே. இளையோர் கல்வி அறிவு நிரப்பி உலகை வெல்ல வழி காட்டும் தீபமே.
பொய் பரப்புரைகளையும் சூழற்சிகளையும் கருத்தாலும் மெய்யாலும் தகர்த்ததே. பெரியோர் இளையோர் பேதமின்றி எண்ணி அன்னை தமிழை வளர்த்ததே.
மழலையர் முற்றம் மழலையோடும் அன்னை தமிழ் முற்றமிழவலரோடும் அன்னையின் சிந்தையில் உருவான பணிக்குழுவின் நற்செயலோடும். போட்டிகள், பரிசுகள், ஆண்டு விழாக்கள், கலைகள், மெய்வல்லுனர் மேடை நிறைந்த நவீன திட்டங்கள், ஆசிரியருடன் கற்கை நெறிகள் புதிதாய் பிறந்து தொலைவில் வாழும் மாணவருக்காய் இணைய வழி கல்வி மலர்ந்ததே.
தொழில்நுட்பம் தந்து துணை நின்று அறிவொளி வாசல் திறந்ததே.
முப்பது ஆண்டுகள் நிறைவு கண்டு யாப்பின் நெறி நிறுவன நெறி என்று நேரிய வழியில் செயலே பெரிதென்று இருளில் ஒளி காட்டிடும் நேரிய பாதையில் வந்த தடைகள் தாண்டி பத்தொன்பதாம் வளாகம் உருவானதால் புதிய கிளைகள் மலரும் நாள் பாதை.
நோர்வே நகரெங்கும் தமிழ் மணம் வீசி தாய்மொழி தமிழ் இனம் வளம் பெற அன்னை பூபதி விரிகிறது தினமும் வீறு நடை போட்டு முன்னேறிட.
வாருங்கள் வாருங்கள், அன்னை உயர்வடைவதை பாருங்கள். ஆற்றலுள்ளோர் ஆர்வலர்கள் இணைந்தே கைகோருங்கள்.
வாழ்க வாழ்க அன்னை வாழ்க, பூபதி தாயின் நீகம் வாழ்க.
உயிர்ப்புடனே பொறுப்புணர்ந்து பணியாற்றும் பெருந்தகைகள் நீடு வாழ்க.
மயில் போல் கால் பதித்து தாரை தப்பட்டை பொறையோடு இசை முழங்க நடனக் கலைஞர், வாத்திய கலைஞர், இசைக்கலைஞர் என அணியாக ஒன்று சேர்ந்து தமிழருக்கே உரித்தான பாரம்பரிய கலை வடிவத்தினை இனியமாய்.
வணக்கம் வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள்.
தை மாசம் பிறந்தாலே வழி பிறக்கும், பொங்கலிட்டு சாமிய கும்பிடுவோம். தைப்பொங்கல் திருநாளில் மனம் மகிழும் சூரிய பொங்கல் வைத்திடுவோம். புது கதிரறுத்து நெல்லெடுத்து பொங்கலிடுவோம். இனி துன்பமெல்லாம் தொலைந்ததென்று பொங்கலிடுவோம். புது கதிரறுத்து நெல்லெடுத்து பொங்கலிடுவோம்.